வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்மார்ட் ருபியா அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் யார், இதில் இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ப்ளே ஸ்டோரில் என்ன மாதிரி ரிவ்யூ வந்திருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த லொக்கேஷன் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. எப்போவுமே நான் போர் அடிக்கிற டைமில் இங்கே தான் நின்றுட்டு இருப்பேன் வீட்டில். ஸோ அதனால தான் இங்கேருந்தே எடுக்கலாமே. ஸோ வெயிலும் கொஞ்சம் நல்லா இருக்குது, வெயில் மேலே படுறதே இல்லை. ஸோ ஆஃபீஸும் காலையில் போயிட்டு ரொம்ப லேட்டாக தான் வரமா அப்படின்றதுனால தான் இந்த லொக்கேஷன் அப்படின்றத சூஸ் பண்ணியிருந்தேன். ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் வேலையை லீவு கொஞ்சம் லிபரலாக இருக்குது அப்படின்றதுனால தான் ஸோ இங்கேருந்து வீடியோ அப்படின்றது இந்த நேரத்தில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்க, அதாவது இந்த அப்ளிகேஷனை பற்றி நம்ம நிறையா வீடியோ போட்டுட்டோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் தான் அது. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு தகவல் நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நம்ம உருவாக்கியிருக்கோம். அதாவது ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டும்தான். இது எந்த விதத்துலையும் ஒரு அப்ளிகேஷனை ப்ரொமோட் பண்ணுறதோ அல்லது ஃபினான்ஷியல் அட்வைஸ் கொடுக்குற வீடியோவோ கிடையாதுங்க. நம்ம எந்த அப்ளிகேஷனையும் ப்ரொமோட்டும் பண்ண மாட்டோம், எந்த அப்ளிகேஷனையும் குறையும் சொல்ல மாட்டோம். அதில் இருக்கிற விஷயங்களை நம்ம ப்ளே ஸ்டோரில் தேடி பார்த்து அப்படியே அதற்கான வீடியோ அப்படின்றத நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுதான் நம்மளுடைய சேனலுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கம். சரி, ஓகே. இப்போ இந்த ஸ்மார்ட் ருபியா ஆன்லைன் லோன் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி நம்ம நிறைய வீடியோ அப்படின்றது போட்டோம். ஆல்ரெடி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 வீடியோ அப்படின்றது போட்டிருப்பேன். மறுபடியும் இப்போ திரும்பவும் இதை பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் தான் இருந்துட்டு இருக்கு. பட் ரெகுலராக நமக்கு இந்த கமாண்டில் வந்துக்கிட்டே இருக்கிறது என்னன்னா, இந்த அப்ளிகேஷனில் நான் லோன் எடுத்தேன், ஸோ இதை கட்டினதுக்கப்புறமும் திரும்பவும் என்கிட்ட பணம் கேட்குறாங்க, இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்மள்ட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷன் இருக்கிற வரைக்கும் நம்ம அதை பற்றி வீடியோ போடலாம். ஏன்ற பட்சத்தில் ஸோ அதனுடைய லைவ் அப்டேட் அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதில் போய் லோன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குது. அதுக்காக தாங்க. சரி, ஓகே. இந்த அப்ளிகேஷன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்க வந்துட்டு ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இப்போ ஆகஸ்ட் 14, 2025 தான் இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்திருக்கு. அண்ட் நீங்களே போய் செக் பண்ணி பார்த்தாலும் தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், ஆகஸ்ட் 14, 2025 இது உள்ளே வந்திருக்கு. அண்ட் அப்டேட்டிங் அப்படின்றது 15 செப்டம்பரில் இதுக்கான அப்டேட் அப்படின்றது நடந்திருக்கு 2025. ஓகே, எப்பவுமே நீங்கள் ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போறீங்கன்னா அதில் சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பார்க்கணும். இங்கே பாருங்க, என்ன திடீர்னு வெயில் அதிகமாக அடிக்குது, வேர்க்குது. சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை நீங்கள் பார்க்கணும். அந்த சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் பார்க்கும்போது இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, நான் எப்போவுமே மொபைலில் போய் பார்ப்பேங்க. சம்டைம்ஸ் தான் நான் சிஸ்டமில் பார்ப்பேன். இந்த மொபைலில் பார்க்கக்குள்ள இந்த இடத்துல பாருங்கள், பாசிட்டிவ் அப்படின்னு இருக்கும், அப்புறம் நமக்கு கிரிட்டிக்கல் அப்படின்னு இருக்கும். இது எந்த அளவுக்கு அதில் தெரியுதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் மொபைல் அப்ளிகேஷனில் போயிட்டு நீங்கள் அந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவில் ஏரோ மார்க் வரும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ரேட்டிங்கை ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். பாசிட்டிவ், கிரிட்டிக்கல், அதுக்கப்புறம் வந்துட்டு 5 ஸ்டார், 4 ஸ்டார், 3 ஸ்டார் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் நான் கிரிட்டிக்கல் எப்போவுமே சூஸ் பண்ணுவேன். அதில் ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 40% வட்டி இதில் வாங்குறாங்க.
ஸோ அதிகமான வட்டி வாங்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க. பட் இந்த அப்ளிகேஷன் தரப்புலேருந்து ரிப்ளைவும் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ இதுக்கு நாங்கள் அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறோம், தயவு செஞ்சு நீங்கள் இந்த டீட்டெயிலை மேலே கொடுங்க அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லாமல் we are apologise அப்படின்ற மாதிரி மட்டும் தான் இதில் சொல்லியிருக்காங்க. மற்றபடி வேறு எதுவுமே இதில் சொல்லலை. அடுத்து நம்ம இன்னும் கீழே போய் பார்க்க பார்க்க இதில் நிறைய அப்டேட்டிங்கள் அப்படின்றது இருக்குது. அதில் குறிப்பாக இது ஒரு 7 நாள் அப்ளிகேஷன், தவறான புகைப்படங்கள் எல்லாமே அனுப்புகிறாங்க அப்படின்றது பாருங்கள். இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ ஏன்னா கேமரா பேக் சைடில் வச்சு எடுக்கிறேன், ஃப்ரண்ட்டில் வச்சு எடுத்தால் அது கொஞ்சம் இது குவாலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால தான். ஸோ இது தப்பான புகைப்படங்கள் எல்லாமே எங்களுடைய ஃபேமிலிக்கு அனுப்புது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்ன மாதிரி அப்ளிகேஷன் சொல்லிட்டு. 70% ஒரு சிலருக்குலாம் வட்டி அப்படின்றது வந்து கேட்குறாங்களாம். 70% எங்கே போகிறது 70%? அண்டு 7 நாள் சொல்லிட்டு அதுலேயும் 6 நாள்லேயே இங்கே காசு அப்படின்றது கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில சப்ஸ்கிரைபர் ரிவ்யூ, அதாவது சாரி ரிவ்யூவர்ஸ் வந்துட்டு அதில் ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. 5000 சொன்னாங்க, எனக்கு 3360 ரூபா தான் அக்கௌண்ட்டில் போட்டாங்க. அப்புறமேட்டுக்கு 5600 ரூபா திரும்ப என்னை 7 நாள்லேயே கட்ட சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அப்படின்றது இருக்குது. இந்த மாதிரி அப்ளிகேஷனை ப்ளே ஸ்டோர் பார்க்காதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்வியஸ்லி பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கும். எப்படின்னா இது என்ன மாதிரி அப்ளிகேஷன், இன்னும் கம்ப்ளைண்ட் என்ன சிவியராக வருது அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கும். இங்கே அசிங்கமான ஃபோட்டோ அனுப்புகிறோம் அப்படின்றத விட என்ன சிவியர்னு கேட்குறீங்களா? ஒரு கம்பெனி மேலே எனக்கு கோவம் இருக்குன்னா நான் கூட அந்த மாதிரி போய் கமெண்ட் பண்ணலாம். பட் அது உண்மையானன்றது தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இப்போ மெஜாரிட்டியாக எல்லாருமே இது அப்படி தான், இது தப்பானது தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்போ கண்டிப்பாக ஆப்வியஸ்லி அது தப்பு தான். அதனால் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு குறிப்பிட்ட ரீச் வரக்குள்ள இப்போ எப்படி நம்ம இந்த ஹோப் ஃபண்டெல்லாம் தூக்குனாங்க அந்த மாதிரி இந்த அப்ளிகேஷனையும் தூக்கிடுவாங்க. சரிங்க, இப்போ சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ்லாம் நமக்கு அப்படி தான் இருக்குது. ஆனால் இதில் எப்படி 5 ஸ்டார் ரிவ்யூஸ் லீடிங்கில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 5 ஸ்டார் ரிவ்யூஸ் தான் இதில் அதிகமாக இருக்குங்க. 44,000 5 ஸ்டார் ரிவ்யூஸ் தான் அதிகம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம யூடியூப்பாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபேஸ்புக்கு இல்லை நமக்கு இன்ஸ்டாகிராமு, டெலிகிராம் எதுவாக இருந்தாலும் சரி, டெலிகிராம் கூட எனக்கு தெரியல, இது எல்லாமே நமக்கு இந்த கூகுள் பே இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்குற எந்தெந்த இடம் இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன டாட் வச்சு நீங்கள் அதை சப்மிட் பண்ணிட்டீங்கனாலும் அது ரிவ்யூ கணக்கு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஹியூமன் ஒரு அக்கௌண்ட்லேருந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான். இப்போ யார் என்ன வேணால் ரிவ்யூ கொடுக்கலாம். இப்போ நான் இதுலலாம் ரிவ்யூ சிங்கிள் ஸ்டாரில் எப்படி இருக்குன்றீங்க, சாரி 5 ஸ்டாரில் எப்படி இருக்குன்றீங்க, சூப்பர் அப்ளிகேஷன், அற்புதமான அப்ளிகேஷன், ஆசம் அப்ளிகேஷன், குட்டுக்கு எப்படி தெரியுமா போடுவாங்க, GD அப்படின்றத மட்டும் போட்டுருவாங்க குட்டு. அப்புறம் VGD, இதெல்லாம் வந்துட்டு ஒரு ரிவ்யூவா? இதெல்லாம் வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் மேலே நம்ம வைக்கக்கூடிய ரிவ்யூவா? ரிவ்யூனா என்ன? இதை பற்றி யார் இவங்க, இதில் நான் இப்படி லோன் எடுத்தேன், எனக்கு கிடைச்சிது கிடைக்கல, நல்ல இந்த மாதிரி தருணத்தை எனக்கு இவ்வளோ லோன் கொடுத்தாங்க, இந்த டாக்குமெண்ட் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறது தான் ரிவ்யூ. அதில் இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸை சொல்கிறது தான். பட் டாட் போடுறதுக்கும் சும்மா ஷார்ட் ஃபார்மில் வந்துட்டு ஜிவின்னு சொல்லிட்டு போகிறதுக்கும் அது ரிவ்யூ கிடையாது. இந்த மாதிரி தான் இதில் நிறையா இது பண்ணி வாங்குறாங்களா என்னன்றது மேபி தெரியல. பட் இந்த மாதிரி தான் ரிவ்யூஸ் அப்படின்றது இதில் இருக்குது. இதை கூடி சீக்கிரம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இப்போ மெஜாரிட்டி கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி அப்ளிகேஷன் நான் லோன் எடுத்துட்டேன், இதை நான் திரும்ப பேமெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வி.
தயவு செஞ்சு இந்த மாதிரி இதில் லோன் எடுத்தீங்கன்னா திரும்ப பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. They are not verified person. So இது எதுவுமே அங்கீகரிக்கப்பட்டது கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அண்ட் அதே போல் சிலர் இதையே ஒரு வேலையாக எடுத்துக்கிட்டு ஒரு சிலர் சொல்கிறேன் நான் இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அதை பற்றி தெரியாமலும் இதில் நிறையா லோன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுக்கு இவன் வச்சுட்டு இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் உங்களுக்கு வருது பார்த்தீங்களா, அது வந்துட்டு யாருக்கிட்டையாவது இருந்து ஆட்டையை போட்டதாக இருக்கும், இல்லை யாருக்கிட்டையாவது காசு கொடுத்து வாங்கின அக்கௌண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அக்கௌண்ட்டை எப்படியா இருந்தாலும் இவங்க மேலே ஏதாவது கேஸ் போயிருந்ததுன்னா அதாவது நம்ம சைபர் செக்யூரிட்டி தரப்புலேருந்து இது வந்து ஒரு பாயிண்ட் பண்ணி வச்சிருவாங்க, இது வந்துட்டு ஒரு தப்பான அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த தப்பான அக்கௌண்ட்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வருதுன்னா உங்களுக்கு பியூர் ஒயிட்டு, இவன் பியூர் பிளாக். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஒயிட்டுக்கு இந்த பிளாக் வந்து படுதுன்னா அப்போ கண்டிப்பாக கிளியராக தெரியும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு யாரோ தப்பானவங்க அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றது. அப்போ உங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி அந்த கோணத்தில் விசாரிப்பாங்க. ஸோ இது பெரிய தலைவலி அப்படின்றது கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக ஒரு சிஸ்டருக்கு, பேர் சொல்ல வேணாம், எனக்கு நிறைய இதில் பேர் வேறு சொல்லிட்டேன். ரீசெண்டாக அந்த சிஸ்டருக்கு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. கேட்டால் மும்பையிலேருந்து சைபர் செக்யூரிட்டி தரப்புல வந்து இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களாம். இது சின்ன விஷயம் கிடையாது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் அதுதானே அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. இதுக்கு பின்னாடி பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி அப்ளிகேஷன் லோன் எடுக்காதீங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இது போன்று நமக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷனில் லோன் எடுத்த உடனே நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்கிறோம். 1930க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இல்லை நியரஸ்ட் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இன்கேஸ் இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா இந்த டீட்டெயிலை காமிக்கலாம். இங்கே பாருங்க, நான் தெரியாமல் தான் எடுத்தேன், எடுத்த உடனே நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம தப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ரீபேமெண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதே சமயம் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் தொடர்ந்து லோன் அப்படின்றது எடுக்காதீங்க. ஓகே கைஸ், இந்த அப்ளிகேஷனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவங்க யார், என்ன மாதிரி, இதில் ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டோம்னா எப்படி வெளியில் வருது அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேற்கொண்டு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே மறக்காமல் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது. இது எந்த விதத்திலும் ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அதாவது இதெல்லாம் இப்படிலாம் இருக்குது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் ஒரு தகவல் நோக்கத்துக்காக தான் இது பகிரப்படுது. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.